ஆண்களுக்கு பெண்களுக்கு மாதிரி ஒரு ஐம்பது அந்த வயதில் விந்தணுக்கள் நின்று போயிடுமா? அப்படி ஆகிறதில்ல. விந்து திக்காக இருக்கணும். இன்னும் சொல்லப்போனால் ரொம்ப திக்காக இருந்தது அப்படின்னா சில நேரம் கருத்தரிக்காமல் இருக்கிறதுக்கு அதுவே காரணமாக இருக்கலாம். ஆண்களுக்கு இருபத்தி ஆறு வயதில் தான் விந்து உற்பத்தி ஆகிறது உச்சகட்டத்தில் இருக்குது. டெம்பரேச்சர் தவிர உடம்புல இருக்க எல்லா ஹார்மோன்ஸு, திரவங்கள், இப்போ சர்க்கரை மேலே போகும் கீழே வரும், மேலே போகும் கீழே வரும், பிபி மேலே போகும், அதே மாதிரி விந்தணுக்களும் மேலும் கீழும் போய்கிட்டு இருக்கும். மற்ற எல்லா செல்களையும் விட அது ரொம்ப பெருசு. நம்ம உடல்லே மிக மிக சிறிய செல் எது அப்படின்னா விந்து அணு. விந்து வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் தான் இருக்கும், கொஞ்ச நேரத்தில் செத்து போயிடும் அப்படின்னு நிறைய பேர் நம்பலாம். ஆனால் அப்படி இல்லை. வணக்கம். விந்து பற்றி நிறைய விந்தையான தகவல்கள் போயிட்டுருக்கதை பார்க்குறோம். விந்து திக்காக இருந்தால் தான் நல்லது, போலி மருத்துவர்கள் வேறு நீர்த்து போச்சு விந்து, உண்மையில் விந்து திக்காக இருக்கிறது தான் நல்லதா அப்படின்னா உண்மை அல்ல. மைக்ரோஸ்கோப்பில் அது உள்ளே பார்க்கும்போது எத்தனை அணுக்கள் இருக்குது, அதனுடைய வேறு குவாலிட்டிஸ் ஊர்ந்து போகிறது, மார்ஃபாலஜி போன்ற பல்வேறு அந்த விஷயங்கள் தான் முக்கியமே தவிர விந்து திக்காக இருக்கணும். இன்னும் சொல்லப்போனால் ரொம்ப திக்காக இருந்தது அப்படின்னா சில நேரம் கருத்தரிக்காமல் இருக்கிறதுக்கு அதுவே காரணமாக இருக்கலாம். ஒரு அரை மணி நேரத்தில் அது நீர்த்து போய் தண்ணி மாதிரி இருக்கணும். அப்படி ஆகலை, ரொம்ப திக்காகவே அது எப்போதும் இருந்ததுன்னா அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறக்கூடும். விந்து வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் தான் இருக்கும், கொஞ்ச நேரத்தில் செத்து போயிடும் அப்படின்னு நிறைய பேர் நம்பலாம். ஆனால் அப்படி இல்லை. அது பெண் உறுப்பில் போய் கர்ப்பப்பை அந்த ஏரியாக்குள்ளெல்லாம் போயிடுச்சுன்னா மூன்று நாட்கள் முதல் ஐந்து நாட்கள் வரை உயிர் வாழும்னு விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. வெளியே காற்றுல ட்ரை ஆச்சுன்னா உடனே இறந்து போயிடும். ஆனால் விந்தணுக்கள் கர்ப்பப்பைக்குள்ளே பெண் உறுப்புக்குள்ளெல்லாம் போயிடுச்சுன்னா அது நீண்ட நாட்கள் உயிரோடு இருக்கும். ஆண்களுக்கு பெண்களுக்கு மாதிரி ஒரு ஐம்பது அந்த வயதில் விந்தணுக்கள் நின்று போயிடுமா? அப்படி ஆகிறதில்ல. பெண்களுக்கு வந்து அந்த மாதவிலக்கு சுழற்சி நின்று போய் கருத்தரிக்கிற தன்மை ஒரு ஐம்பது வயது நாற்பத்தைந்து ஐம்பதில் நின்று போகுது. ஆனால் ஆண்களுக்கு அப்படி நிற்கிறது இல்லை. ஆண்களுக்கு இருபத்தி ஆறு வயதில் தான் விந்து உற்பத்தி ஆகிறது உச்சகட்டத்தில் இருக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து வருகிறது, மெதுவாக கொஞ்சமாக குறையுது. எழுபது எண்பது வயதுகளில் தந்தையான உலக தலைவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. யாசர் அராஃபத் அதில் அவருக்கு திருமணமாகலை, அவருக்கு பேட்டி எடுக்க வந்த ஒரு ஆங்கில பெண்மணியோட தன்னுடைய இறுதி காலத்தில் அவருக்கு ரெண்டு பேரும் விரும்பி இருந்தாங்க. அந்த பெண் பெண் கர்ப்பமானாங்க எழுபத்தி மூணு வயதில். அப்போது ஆண்களுக்கு கருத்தரிக்கிற வயது அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட காலம் இல்லை. எண்பது வயதுகளையும் பெற்றோரான தந்தைகள் நிறைய பேர் இருக்காங்க. இந்த விந்து முதன் முதலாக எப்போது கண்டுபிடிக்கப்பட்டது? ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். அந்த காலத்தில் லென்ஸை ஒன்றோட ஒன்று வச்சு பார்ப்பாங்க. நிறைய பொருட்களை பார்க்குறது ஒரு வினோதமான பழக்கமாக இருந்தது யூரோப்பில். ஆயிரத்தி அறநூற்றி பதினேழுல ஆண்டன் வான் லிவன் ஹூக், எல்லாருமே விந்து எடுத்து கூட வச்சு பார்த்து அதில் மனுஷ தலை தெரியுது அப்படின்னு கற்பனைகள்லாம் வளர்ந்து பற படங்கள்லாம் இருக்குது, மனித தலையோட விந்து இருக்குன்ற மாதிரியெல்லாம். ஆனால் ஆண்டன் வான் லிவன் ஹூக் தான் முதன் முதலாக அந்த விந்து திரவத்தில் தலைப்பரட்டை மாதிரியான சின்ன சின்ன உயிரினங்கள் ஓடுகிறதுன்னு கண்டுபிடிச்சாரு. அதை பதிவு செய்தார். ராயல் காலேஜ் ஆஃப் இங்கிலாந்துக்கு கடிதமாக எழுதினார். முதன் முதலாக விந்தை ரெக்கார்ட் பண்ணது அவர் தான். அந்த புகழ் அவருக்கு தான். அதுக்கு முன்னால் பார்த்தவங்க இருக்காங்க, ஆனால் அதை பற்றிய கற்பனை கதைகள் நிறைய ஓடிச்சு. முதன் முதலாக விஞ்ஞானபூர்வமாக பதிவு செய்தது ஆண்டன் வான் லீவன்ஹூக் தன்னுடைய நாற்பத்தி நான்காவது வயதில். அவர் ஒரு நேச்சுரலிஸ்ட். அவர் பின்னால் அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் நம்மை கொட்டக்கூடிய இந்த தேனீக்களுடைய வாயில் எப்படி அமைப்பு இருக்குது, எப்படி அது கடிக்குது, அந்த மாதிரியான விஷயங்களையும் பூஞ்சை காளான் பற்றி இந்த கடிதத்துக்காக அவருக்கு வந்து ராயல் சொசைட்டியில் ஒரு மெம்பர்ஷிப்பாக அவரை கொண்டு வந்தாங்க. இடையில் அவர் வந்து பாக்டீரியா நீரில் வந்து பாக்டீரியாக்களை அவர் தான் முதல்ல கண்டுபிடிச்சவர். ஆனால் அதில் குழப்பம் இருந்தது. பின்னால் வந்த விஞ்ஞானிகளுக்கு தான் அந்த கிரெடிட் கிடைச்சிது. அவங்க தான் நீக்கமர சந்தேகம் இல்லாமல் அதை நிரூபித்தாங்க. ஆண்டன் வான் லீவன் ஹூக் தான் முதன் முதலாக ஆயிரத்தி அறுநூற்றி பதினேழில் விந்தணுக்களை கண்டறிந்து சொன்னவர். அப்போது விந்தணுக்களை கண்டறி அதுக்கு முன்னால் விந்து திரவம் தான் தெரியும், அதன் மூலம் கருத்தரிக்கிறாங்கன்றது கூட தெரியாது. இதில் விந்தையான விஷயம் என்னென்னா, நம்ம உடல்லையே மிகப்பெரிய செல் எது அப்படின்னா பெண்ணினுடைய கருமுட்டை. மற்ற எல்லா செல்களையும் விட அது ரொம்ப பெருசு. நம்ம உடல்லே மிக மிக சிறிய செல் எது அப்படின்னா விந்து அணு. ரொம்ப டைனி, ரொம்ப ஸ்மால். அதில் வந்து நம்மளுக்கு நம்மளுடைய மரபணுக்கள் மட்டும்தான் போகுது, வேறு எதுவும் இருக்காது. ஆனால் கருமுட்டையில் ஒரு கரு வளர்வதற்கு தேவையான எல்லா விஷயங்களும் அதில் இருக்குது. மரபணுவை மட்டும் விந்திலிருந்து பெற்றுக்கொள்கிறது. சரி, விந்தணுக்களை பற்றி ஏராளமான குழப்பங்கள் இருக்குது. நம்மளுடைய கதைகள், கட்டுக்கதைகள் நிறைய இருக்குது. அப்போ உண்மை என்ன என்ன விந்தணுக்கள் எப்படி இருக்கணும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்லேருந்து உலக சுகாதார நிறுவனம் இதை பற்றி அறிக்கை வெளியிட்டுக்கிட்டே இருக்காங்க. எண்பது, எண்பத்தஞ்சு, அப்புறம் தொண்ணூற்றி மூணு, தொண்ணூற்றி ஒன்பது, ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டாயிரத்தி இருபதுல இப்போது கடைசியாக புல்லட்டின்னு விட்டாங்க விந்து பற்றி. கடைசியாக வந்ததின்படி விந்து திரவம் எவ்வளவு இருக்கணும்? ஒருத்தர் எஜாகுலேட் பண்ணுற திரவம் வந்து ஒன்று புள்ளி நாலு எம்எல் அளவாவது இருக்கணும். அது குறைவாக இருந்தால் கம்மின்னு அர்த்தம். அது அதனுடைய அதை எலாஸ்டிக் தன்மை, அதை வந்து ஒரு குச்சியில் எடுத்தோன்னா நெகிழ்ச்சி தன்மை ஒரு ரெண்டு சென்டிமீட்டர் அளவுக்காவது வரணும். அதுக்கு மேலே ஜவ்வாது பெரிய நூல் மாதிரி வந்ததுன்னா விஸ்கஸ் அதிகம், அதனுடைய திக்னஸ் அதிகம்னு அர்த்தம். விஸ்காசிட்டி ரொம்ப ரெண்டு சென்டிமீட்டர் கம்மியாக வந்ததுன்னா விஸ்காசிட்டி ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதில் இருக்கக்கூடிய அணுக்களுடைய எண்ணிக்கை எவ்வளோ இருக்கணும்? ரெண்டாயிரத்தி இருபது உலக சுகாதார நிறுவனத்தினுடைய ஆய்வின்படி ஒரு எம்எல் திரவத்தில், விந்து திரவத்தில் முப்பத்தி ஒன்பது மில்லியன் இருக்கணும். அதாவது மூணு கோடியே தொண்ணூறு லட்சம் அணுக்கள் இருக்கணும். சரி, ஒருத்தர் ஒரு எம்எல்லோட நிறுத்திடுவாரா? இல்லை, அவர் எவ்வளோ வேணாலும் விந்து வெளியேற்றலாம். அப்போது அவர் மொத்தம் வெளியேற்றக்கூடிய விந்துல முப்பத்தி ஒம்பது மில்லியன் அணுக்கள் இருக்கணும். மூணு கோடியே தொண்ணூறு லட்சம் அணுக்கள். ஒரு எம்எல் திரவத்தில் பதினைந்து மில்லியன் இருக்கணும். ஒரு எம்எல் திரவத்தில் பதினைந்து மில்லியன் இருக்கணும். மொத்த விந்தில் வந்து முப்பத்தி ஒம்பது மில்லியன், மூணு கோடியே தொண்ணூறு லட்சம் அணுக்கள் இருக்கணும். இதில் ஊர்ந்து போகிற அணுக்கள், வேகமாக ஊர்ந்து போகிற அணுக்கள் முப்பத்தி ரெண்டு சதவீதம் இருக்கணும். மொத்தமாக ஊர்ந்து போகக்கூடிய, மெதுவாக வேகமாக ஊர்ந்து போகிற அணுக்கள் சேர்ந்து நாற்பத்தி ரெண்டு சதவீதம் இருக்கணும். அது கம்மியாக இருந்தால் ஊர்ந்து போகிற தன்மை கம்மியாக இருக்குன்னு எடுத்துக்கொள்ளப்படும். உயிருள்ள அணுக்கள் ஐம்பத்தி எட்டு சதவீதம் இருக்கணும், குறைந்தபட்சம் ஐம்பத்தி எட்டு சதவீதம். உருச்சிதைவு இல்லாத அணுக்கள், ஊனம் இல்லாத அணுக்கள், தலை பிரச்சனை, அதே மாதிரி கழுத்தில் உடஞ்சிருக்கு, ரெண்டு கால் ரெண்டு வால் ரெண்டு தலை, இந்த மாதிரிலாம் இல்லாமல் சரியான ஒரு விந்தணு அப்படின்னா நான்கு சதவீதமாக இருக்கணும். குறைந்தபட்சம் நான்கு சதவீதத்துக்கு மேலே இருக்கணும். அதுக்கு கம்மியாக இருந்ததுன்னா விந்தணுக்கள் ரொம்ப குறைவாக இருக்கிறதாக எடுத்துக்கொள்ளப்படும் அந்த மார்ஃபாலஜி. இதுதான் ஒரு விந்து டெஸ்ட்டு. இதை நம்ம சும்மா திரவத்தில் பாத்திர முடியுமா? அப்படி பார்க்க முடியாது. மைக்ரோஸ்கோப்பில் வைக்கும்போது தான் பெரும்பாலான விஷயங்கள் தெரியும். சில நேரங்களில் இதை விந்தில் வந்து ரத்தம் கலந்து வரலாம். ரத்தம் கலந்து விந்து, புராஸ்டேட் சுரப்பில் வர்ற பிரச்சனை, இல்லை செமினல் வெசைக்கிளில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் ரத்தம் கலந்து வரலாம். ஹெமட்டோஸ்போமியா அப்படின்னு இதுக்கு பேர். விந்தணுக்கள் முப்பத்தொம்போது மில்லியனை விட குறைவாக இருந்தால் எண்ணிக்கையில் குறைவு, ஒலிகோசூஸ்போமியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஊர்ந்து போகிற தன்மை குறைவாக இருந்தால் ஆஸ்தினோசூஸ்போமியா, ஊர்ந்து போகிற தன்மை குறைவு. மார்ஃபாலஜி கம்மியாக இருந்தால் ஒவ்வொன்றுக்கும் டெரட்டோசூஸ்போமியா, இப்படி விஷயம் இருக்குது. அப்போ விந்தணுக்கள் என்பது அளக்கக்கூடியது, அதை சரிபார்க்க முடியும் நம்ம ஒவ்வொருத்தருக்கும். ரெண்டாவது, இது ஒரே மாதிரி இருக்குமா? அப்படி இல்லை, மேலும் கீழும் மூவ் ஆகிக்கிட்டு தான் இருக்கும். நம்ம உடம்புல இருக்க எல்லா திரவங்களுமே மேலும் கீழும் போய்கிட்டு இருக்கும். டெம்பரேச்சர் தவிர உடம்புல இருக்க எல்லா ஹார்மோன்ஸு, திரவங்கள், இப்போ சர்க்கரை மேலே போகும் கீழே வரும், மேலே போகும் கீழே வரும், பிபி மேலே போகும். அதே மாதிரி விந்தணுக்களும் மேலும் கீழும் போய்கிட்டு இருக்கும், ஒரு நேர்கோடாக இருக்காது. அதனால் விந்தணுக்களை அப்போ எப்படி நல்லா வச்சுக்கிறது? ஆரோக்கியமான பழக்கங்கள், தவறான பாய்சன்ஸ், சிகரெட்டு, மது, நோய்களில் கண்ட்ரோல் பண்ணாமல் இருக்கிறது, எதிர்மறையான பழக்கங்கள் நிறைய அதை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இன்னொரு முறை விரிவாகவும் பேசுவோம். ஒரு ஆரோக்கியமான ஹெல்த்தியான மனிதன் ஆரோக்கியமான ஹெல்த்தியான விந்தணுக்களை உண்டு பண்ண முடியும். ஆரோக்கியமான பழக்க வழக்கங்கள் முக்கியம். நம்ம காலங்களில் இப்போது மது ரொம்ப அதிகமாக அருந்தப்படுது. மது உடல் நலத்துக்கு மட்டுமல்ல, விந்துவுக்கும் கேடு. ஸ்மோக்கிங்கும் பண்ணக்கூடாது. சர்க்கரை மற்ற பிரச்சனைகள் இருந்தால் அதை நல்லா கண்ட்ரோலில் வச்சுக்கணும். இதன் மூலமாக ஆரோக்கியமான விந்தை நாம் நிறைய உருவாக்க முடியும். கருத்தரிக்கிற வாய்ப்பை அதிகமாக்க முடியும்.
நிறைய என்ன பேர் நினைக்கிறாங்கன்னா, நீண்ட நாள் செக்ஸ் பண்ணாமல் இருந்தோம்னா அணுக்கள் எண்ணிக்கை அதிகமாகும் அப்படின்னு நல்லது அது கருத்தரிக்கிறதுக்குன்னு நினைக்கிறாங்க. அது உண்மை இல்லை. நான்கு நாட்களுக்கு மேலே செக்ஸ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஊர்ந்து போகிற அணுக்கள் வெகுவாக குறைஞ்சிரும். அணுக்கள் எண்ணிக்கை கொஞ்சம் அதிகமானால் கூட அது நல்லதில்லை, ஊர்ந்து போகிற தன்மை வெகுவாக குறையும். அதனால் செக்ஸ் வந்து வாரத்துக்கு நான்கு முறை பண்ணிங்க அப்படின்னா கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதனால் நீண்ட நாள் செக்ஸ் பண்ணாமல் இருந்து செக்ஸ் பண்ணால் கருத்தரிச்சிருவாங்கன்றது உண்மை அல்ல. கருத்தரிக்கிற நாட்களை மட்டும் வச்சு கணக்கில் வச்சு செக்ஸ் பண்ணுறதும் சரியான முறை அல்ல. செக்ஸ் வந்து ரெகுலராக வச்சுக்கோங்க, எல்லா வாரங்களையும் வச்சுக்கோங்க. வாரத்துக்கு நான்கு முறை பண்ணுறவங்களுக்கு கருத்தரிக்கிற வாய்ப்பு எண்பத்தி மூணு சதவீதம், ரொம்ப குறைவாக பண்ணுறவங்களுக்கு பதினேழு சதவீதம். நன்றி.